2025-26 ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். சிம்ம ராசி ராகு தசை. ராகு தசை இந்த ராசிக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ராகு 7ஆம் இடத்துல, வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான், அவருக்கு 2ஆம் இடத்துல, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல, மற்றபடி குரு 11ஆம் இடம், ராசியிலே கேது பகவான். இது எல்லாமே நன்மை செய்யக்கூடிய அமைப்பா ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ராகு தசை இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த வயது காலகட்டத்தில் வரும்? மக நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் 22 வயசுக்கு மேலே 66 வயசு வரைக்கும் இந்த ராகு தசை நடப்பில் வரும். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு 22 to 40, எல்லாருக்குமே 40 30 வயசுக்கு மேலே தான், அதிகபட்சமாக 66 வயசு வரைக்கும், அதாவது மக நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இது மாதிரி இந்த தசைகள் இந்த வயசு காலகட்டத்தில் வரும். இந்த தசை எப்படி இருந்தால் யோகம்? இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்தால் யோகம். யோகம் செய்யக்கூடிய வீடு எது எது? இந்த ராசிக்குனாக்கா இது சூரியனோட வீடு. சூரியனுக்கு நட்பு கிரகம் எது?
சந்திரன், அதை சொல்லிக்கலாம். 12ஆம் இடத்துல ராகு இருந்து தசை பண்ணுற மாதிரி சந்திரனோட வீட்டில் இருந்து. ஆனால் அந்த நட்சத்திராதிபதி இந்த வீட்டில் இருப்பார். அதாவது ராகுவுக்கு 2ஆம் இடத்துல இருப்பார், அந்த வீடு கொடுத்த கிரகம். அப்போது அந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு நன்மை செய்யும். புதனோட வீட்டில் இருக்கக்கூடாது, செவ்வாயோட வீட்டில் இருக்கலாம், குருவுடைய வீட்டில் இருக்கலாம். மற்றபடி சனியோட வீட்டில் இருந்தால் நன்மை செய்யாது உங்கள் சுய ஜாதகத்தில். புதனுடைய வீட்டில் இருந்தால் நன்மை செய்யாது, சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தால் நன்மை செய்யாது. நன்மை செய்யக்கூடிய இடங்கள் சந்திரன் வீடு, சூரியன் வீடு, செவ்வாய் வீடு, குரு வீடு. இந்த 4 வீட்டில் உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்துச்சுனாக்கா இந்த ராசிக்கு நன்மை, முதல் 12 வருஷம் நன்மைன்னு எடுத்துக்கலாம். அதே வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு இந்த ராசிக்கு பகை கிரக லக்னமாக வந்துச்சுனாக்கா முதல் 6 வருஷம் நல்லா இருக்குன்னு எடுத்துக்கலாம். பின்னாடி ஒரு 6 வருஷம் அப்படிங்கிறது கெடுபலன், அதன் பிறகு வரக்கூடிய 6 வருடம் அப்படிங்கிறது நல்ல பலன். இப்படி தான் வந்துடும், 3ஆ பிரித்து கொடுத்துரும் இந்த ராகு அப்படிங்கிறது. இது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. அதாவது இந்த ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்தால் அந்த வீட்டதிபதி நல்ல ஒரு யோகத்தில் இருக்கணும். நல்ல ஒரு, அதாவது ராகு பகவானுக்கு மறையாமல் இருந்தால் அந்த ராகு தசைங்கிறது சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இடையில அஷ்டம சனி வந்தாலோ ஏழரை சனி வந்தாலோ கடுமையான பாதிப்புகளை கொடுத்துரும். உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்குன்றதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. இந்த ராகு பகவான் இப்போதைக்கு இந்த ராசிக்கு நட்பு கிரகம் வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. அதே பகை கிரக வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த ராசிக்கு பகை கிரகம்னாக்கா சனியோட வீடு ஒரு பகை கிரகம், செவ்வாயோட வீடு கிடையாது. ஆனால் செவ்வாய் அப்படிங்கிறது சனி பகவானுக்கு பகை கிரகம். அது மட்டும் இல்லாமல் சந்திரனோட வீடு பகை கிரகம் கிடையாது, ஆனால் சனி பகவானுக்கு பகை கிரகம். புதனுடைய வீடு நட்பு கிரகம் தான், சனி பகவானுக்கு நட்பு கிரகம் தான், ஆனால் அந்த ராசிக்கு பகை கிரக வீடு. இது மாதிரியான இடங்கள்ல இருந்து இந்த ராகு பகவான் தசை நடத்தும் போது மாறி மாறி பலன்களை கொடுக்கும். இது எப்படி கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் வேலை வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு இடம் பார்க்கணும். 4ஆம் இடம், அந்த 4ஆம் இடம் செவ்வாய். அந்த செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருந்துச்சுனாக்கா உங்கள் லக்கணத்துக்கு 4ஆம் இடம், அந்த 4ஆம் இடம் நல்லா இருந்துச்சுனாக்கா வேலை வாய்ப்பில் பிரச்சனை வைக்காது, நல்லாவே இருக்கும். அதே மாதிரி தொழிலில் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் முதலாளியாக இருந்தீங்கனாக்கா இப்போ அஷ்டம சனி போயிட்டுருக்கு, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலம். வயசு ரீதியாக பார்த்தோம்னாக்கா 22 வயசுலேருந்து ஒரு 32 வரைக்கும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு 32 to 66 வரைக்கும் ஒரு பலன். ஏன்னா இந்த 22க்கு மேலே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடக்கூடிய காலம். இந்த காலத்தில் ராகு தசை இப்போ வந்து குருவுடைய பயிற்சி 11ஆம் இடத்துல, ஜென்ம ராசிக்கு கேது, 7ஆம் இடத்துல ராகு, ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான், ராகு பகவானுக்கு குருடைய பார்வை. அப்போ ராகு தசையினால் பாதிக்கப்பட்ட நபர்கள் கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா, வேலை வாய்ப்பு இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்க, வேலை கிடைக்கல, இப்போ வேலை கிடைக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை, அஷ்டம சனி நடக்குது, வெளிநாடு போக முடியுமா, ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா கன்ஃபார்மாக போவீங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை உங்களுக்கு கிடைக்கும். இது எப்படி கிடைக்கும்? சந்திரனோட சேர்ந்துருக்கணும் இந்த ராகு உங்கள் சுய ஜாதகத்தில்.
சந்திரனோட நட்சத்திரம் ஏறி இருக்கணும், இல்லை சந்திரனோட வீட்டிலே இருந்தாலும் சிறப்பு. இது மாதிரி சந்திரனோட பார்வை, அதாவது 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு கேதுவோட மாட்டிக்கும் அந்த சந்திர பகவான் ராகுக்கு 7ஆம் இடத்துல இருந்தா. அப்போ அங்கே இருக்கிறத விட பௌர்ணமி சந்திரனோட அமைப்பில் இருந்தா, பௌர்ணமி சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்தா இந்த ராகு பகவான் ஒரு சில பேருக்கு வந்து ராகுவோட நட்சத்திரத்துல இருந்தாலே உங்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனி இங்கே இருந்தால் கூட, அப்படி இல்லைனாக்கா தூரம் போய் வேலை பார்த்துட்டு வர்றது, இது மாதிரியான வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணக்கூடிய வேலை வாய்ப்பு கவர்மெண்ட் ஜாப் இருந்தால் கூட சரி, அதில் நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்கலாம். இப்போ எக்ஸாம் எல்லாம் எழுதியிருந்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ராகு தசைக்கு மட்டும் நிறைய விதிவிலக்குகள் உண்டு, 1 2 கிடையாது. வீடு கொடுத்த கிரகம், நட்சத்திராதிபதி, அந்த நட்சத்திராதிபதி யார், அவர் வலுவாக இருக்காரா, இது எந்த நட்சத்திர காலில் நிற்குது, எந்த வீட்டு அதிபதியோட சாரத்தில் இருக்குது, இது மாதிரி நிறைய டீட்டெயில் இருக்குது. இது எப்படி சொல்லணும்னாக்கா உங்களுக்கு ஒரே இதுவாக உங்கள் லக்கணத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அந்த அவயோகம் செய்யக்கூடிய வீடு, அந்த வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருந்தால் சிறப்பு, நல்லா இல்லைனாக்கா கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு ஒரே ஒரு வார்த்தையில முடிக்கலாம். என்னதான் இருந்தாலும் 7ஆம் இடத்துல ராகு, நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. கூட்டு தொழில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறீங்க இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த காலகட்டங்களில் மணி விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சனியோடைய பார்வை, 3ஆம் பார்வை, 10ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, இந்த இடங்கள்ல செவ்வாய் இருந்துச்சுனாக்கா ரொம்ப கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கனாக்கா நல்லாவே இருக்கும். இல்லைன்ற பட்சத்தில் மணி லாக் ஆகும், பணம் வராமல் கொஞ்சம் தடைப்படும். ஏற்கனவே கொடுத்த பணம் ஒரு தொழிலுக்காக நீங்கள் வரும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, இல்லை ஒரு தொழிலை நீங்கள் கொடுத்துட்ருப்பீங்க, முடிச்சு கொடுத்துட்ருப்பீங்க ஒரு வேலையை, அந்த வேலைக்கு உண்டான பணம் வரணும்னு பார்ப்பீங்க இல்லையா. இப்போ அந்த மணி கொஞ்சம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, தடை தாமதங்களோடு வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த காலகட்டங்களில் நல்லது. எதையுமே முன்கூட்டி நீங்கள் வாங்கிக்கணும், எல்லாத்தையுமே இப்போ பைசல் பண்ணுறது நல்லது. திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணத்தில் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. இப்போ வந்து அஷ்டம சனி தான், ராகு திசை, அது எங்கே இருக்குன்னு மட்டும் பார்த்துங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீடு, பகை கிரக வீடு, அதாவது இந்த ராசிக்கு பகை கிரகம்னு சொல்லக்கூடிய சனியுடைய வீடு, புதனுடைய வீடு, இது மாதிரியான வீடுகளில் இருந்து இந்த ராகு பகவான் தசை நடத்துச்சுனாக்கா அந்த 2.5 வருஷத்துக்கு திருமணத்தை தள்ளி போகிறது நல்லது. இது வந்து 32 வயசுக்குள்ள, 32 வயசுக்கு மேலே வேலை வாய்ப்பு தொழிலெலாம் எப்படி இருக்கும்? வேலை வாய்ப்பெல்லாம் நல்லாவே இருக்கும். வேலை தேடுறீங்களா, வேலை கிடைக்கும். இப்போ புதுசாக ஒரு வேலை ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, வேண்டாம், இருக்கிற வேலையை விடாதீங்க. வேலை போயிடுச்சு, இப்போ வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னாக்கா அந்த வேலை கிடைக்கும், வேலை உடனடியாக கிடைச்சிரும். வேலையில எந்த வித பாதிப்பும் கிடையாது. 11ஆம் இடத்துல வந்து குரு அஷ்டம சனியாக இருந்தாலும் அஷ்டம சனி தான் அந்த பலன்களை கொடுக்கணும். குரு நல்லா இருக்கு உங்களுக்கு. ராசிக்கு 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய், இது வந்து எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுனாக்கா உடனே உடனே வேலை கிடைச்சிடும். மற்றபடி வேலையில் பாதிப்பே வராது. வேலை வந்து ஏதோ ஒன்று போயினே இருக்கும். வேலை ஒரே வேலையை ஒரு 15-20 வருஷமாக செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரே தொழிலை பல வருடங்களாக செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. தெரிஞ்ச தொழிலை இது மாதிரியான அமைப்புகளை கொடுத்துரும். ஆனால் 4ஆம் இடம் வலுவாக இருக்கணும். 4ஆம் இடம் வந்து மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ இல்லை 4ஆம் இடம் வந்து கெட்டு போயிருந்துச்சுனாக்கா அடிக்கடி வேலை போகிறது, வேலையில் வந்து நிரந்தரம் இல்லாமல் இருக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகள் இந்த தசா காலகட்டத்தில், அதாவது தசை சரியில்லைன்ற பட்சத்தில் அந்த ஒரு பிரச்சனையும் சேர்த்து கொடுக்கும். உங்களுக்கு வந்து 2, 7 பாதிப்புகள் இருந்தால் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அஷ்டம சனின்றதுனால தான் இந்த டீட்டெயிலாம் சொல்கிறதா இருக்க தவிர அஷ்டம சனி இல்லைனாக்கா இது அதை பற்றி பேச போகிறதில்ல. 2ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தை பற்றி நம்ம ஏன் பேச போகிறோம்? வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், பண வரவு எப்படி இருக்கும், இந்த ஆண்டு எப்படி இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்குமா அப்படிங்கிறது மட்டும்தான் பேசுவோம். ஆனால் தசா புத்தி உங்களுக்கு சரியில்லைன்னா கூட ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி போயிடும், பெருசாக உங்களுக்கு கொடுக்காது, கஷ்டத்தை கொடுக்காது. தசாபுத்தி சரியில்லைன்ற பட்சத்தில் அஷ்டம சனியை சேர்ந்து கஷ்டத்தை கொடுக்கும். அதுதான் இந்த 2, 7 சரியாக இருந்தால் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் கை வைக்காது, திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். பின்னாடி வரக்கூடிய 6 வருடம் இருக்கு இல்லையா, அதில் ஒரு சில பேருக்கு வந்து தவறான தொடர்புகள் கொடுக்கும். பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் அப்படின்னாக்கா இந்த ராசிக்கு பெருசாக பண்ணாது. ஏன்னா சுக்கிர புத்திக்கு அப்புறம் சூரியன், சந்திரன், செவ்வாய் இது எல்லாமே நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடும். வேற லக்னமாக இருந்தால் கூட அந்த லக்னத்துக்கு அவயோகமாக கூட இந்த ராகு பகவான் வந்துச்சுன்னா பின்னாடி வரக்கூடிய அந்த சுக்கிர புத்திக்கு அப்புறம் சூரியன், சந்திரன், செவ்வாய் எல்லாமே இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடுவாங்க. பெருசாக உங்களுக்கு கஷ்டத்தை வைக்காது. இருந்தாலும் யோக லக்னமாக இருந்து அந்த யோக லக்னத்துக்கு வீடு கொடுத்த கிரகமும் சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்களை நீங்கள் நம்பலாம். ஆனால் அதுலேயும் வந்து ராகு பகவானுக்கு சுக்கிர பகவான் மறைவு ஸ்தானங்களில் இருந்து புத்தி நடத்தினாலோ இல்லை சூரியன் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ சந்திரன் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலோ எல்லாமே டோட்டலாக பின்னாடி வரக்கூடிய 6 வருடமும் கெடுபலன்களை கொடுத்துரும். ரொம்ப மோசமான கெடுபலன்களை கொடுத்துரும். ஏன்னா அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக இப்போ அந்த காலகட்டங்களை நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். தொழில் ரீதியாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் உங்கள் சுய முயற்சியை நீங்கள் போடணும். யாரையும் நம்பக்கூடாது. பணத்தை வந்து கொடுக்கறது வாங்கிறது எல்லாமே கொஞ்சம் கவனத்தில் நீங்கள் எடுத்துக்கணும். குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் அக்கறை காட்டுறது இந்த காலகட்டங்களில் நல்லது. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கே ஒரு சில குழப்பமாக இருக்கும். நல்ல ஒரு முடிவு எடுப்பீங்க, அந்த முடிவில் கூட ஏதாவது பிரச்சனையை கொடுத்துரும். இப்போ வீடு கட்டுறீங்க, அந்த வீட்டுக்கு வந்து ஒரு லோன் வாங்கி வீடு கட்டுறீங்கனாக்கா இப்போ வேலையில் பஞ்சாயத்து வச்சுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அது மாதிரி சில குழப்பங்களை கொடுக்கும். நல்லா தானே இருந்துச்சு வேலை, ஆனால் ஏன் இப்படி ஒரு பிரச்சனை பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி உங்களுக்கே உங்களுக்கு குழப்பம் கொடுக்குற மாதிரி இது நிறைய தசாபுத்தி ரீதியாக குழப்பங்களை கொடுக்கும் இந்த அஷ்டம சனி காலகட்டங்களில். அதனால் கடன் வாங்குறதும் கம்மியாக வாங்குங்க, கடன் கொடுக்கறது வேண்டாம். தொழில் ரீதியாக இப்போ வந்து ஒரு வேலையில் இருக்கிறீங்க, எம்ப்ளாயாக இருக்கிறீங்க, ஒரு சில பேருக்கு அஷ்டம சனியில் ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். இருந்தாலும் தவறான வேலை செய்கிறவங்களுக்கு தான் பிரச்சனையே தவிர நல்ல ஒரு வேலை செஞ்சுட்டு வரீங்க, உங்களுக்கு நேர்மையாக இருக்கிறீங்க, உங்களுடைய கம்பெனிக்கு உங்களுடைய முதலாளிக்கு வந்து நீங்கள் நேர்மையாக இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது இந்த ராகு தசையில். ஏன்னா ராகு தசை கொடுத்து கெடுக்கக்கூடியவர். ஒருத்தருக்கு ப்ரொமோஷன் வருது, ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு கொடிக்கட்டி பறக்கிறாரு, திடீர்னு பார்த்தா நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னா ராகு தசை கொடுத்துரும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் நேர்மையான நபர்களாக இருந்தால் மட்டும்தான் அந்த வேலைங்கிறதும் அந்த தொழிலுங்கிறதும் அந்த வந்து பேரு புகழ் எல்லாமே நிலைக்கும். இல்லைங்கிற பட்சத்தில் மொத்தமாக அது வெளி உலகத்துக்கு காட்டிட்டு பேரை கெடுத்து விட்டுரும், அது மாதிரி பண்ணும். அதனால் இப்போவே நீங்கள் சரி பண்ணிக்கிறது நல்லது. உங்களுடைய சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, சரி பண்ணிக்கிறது நல்லது. கவர்மெண்ட்ல இருந்தால் கூட சரி, சைடில் எதுவும் தப்பான ஒரு பண வரவுகளை நீங்கள் வாங்கக்கூடாது, கஷ்டங்களை அதிகமாக கொடுத்துரும் இந்த அஷ்டம சனிங்கிறது. ஒரு சில பேருக்கு வந்து செவ்வாயோட வீட்டில் இருந்து செவ்வாய் பாதிப்புகளில் இருந்துச்சுனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில், அப்படி இல்லைன்னா வீடு கொடுத்த கிரகம் சரியாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்து மாட்டி விட்டுரும், அது மாதிரி கஷ்டத்தையும் கொடுக்கும். அதே அது அந்த கிரகம் நல்லா இருந்தது அப்படின்னாக்கா பண வரவு கொடுக்கும், வீடு கட்டுறது எல்லாமே, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, பசங்களுக்கு வந்து இப்போ சுப விசேஷம் நடக்கிறது, திருமணம்லாம் பண்ணுவீங்களே, எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி அஷ்டம சனி கூட சேர்த்து கொடுக்கும். நேர்மையாக நீங்கள் இருந்தால் மட்டுமே இந்த ராகுதசை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை கொடுக்கும். இது வந்து 32லேருந்து 66 வரைக்கும் எந்த வயது காலகட்டத்தில் உங்களுக்கு சுய ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் தசை நடந்தாலும் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுக்கு நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா நல்லாவே போகும். கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா எல்லாத்தையும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். குடுக்கல் வாங்கல், அது மற்றபடி நீங்கள் செய்கிற தொழில் வேலை எல்லாத்தையும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிவிட்டு எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஒரு சில பேருக்கு உண்டு. வருமானத்தை கொடுக்கும், ஏதோ ஒரு வகையில் வருமானத்தை கொடுத்து ரொம்ப மோசமாலாம் பண்ணாது. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா கோச்சார ரீதியாக குரு நல்லா இருக்குது. எப்படி பார்த்தாலும் குரு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பார், தொழில் ரீதியாக, வேலை வாய்ப்பு ரீதியாக. அஷ்டம சனி மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டமே தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இந்த ராகு தசை அப்படிங்கிறது இந்த 3 நட்சத்திரம், மக நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக உங்கள் வயது காலகட்டத்தில் நல்ல ஒரு மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த 2025-26 அப்படிங்கிறது கொடுக்கும். நன்றி.